சிட்டி லிமிட்ல என்ன இருக்குமோ அது இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கும். கோவில்பட்டியோட ரியல் எஸ்டேட் குவாலிட்டியே மாத்த போறது இந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டோட பெயர் வேலவன் நகர். இந்த ப்ராஜெக்டோட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இதோட லொகேஷன் தான். இந்த இடம் கோவில்பட்டி சாத்தூர் மெயின் நேஷனல் ஹைவேஸ்ல கோவில்பட்டியோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட்ல ரெண்டு பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல் நடுவுல ஜெகஜோதி பேக்கரி, கேஎன்ஆர் கடலை மிட்டாய், அப்புறம் கோவில்பட்டியோட அடையாளமாவே மாறி போன கணேஷ் பேக்கரி அண்ட் ஸ்வீட், ஸ்ரீகரா வித்யா மந்திர் ஸ்கூல் ரெண்டுக்கும் நடுவுல இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. பக்கத்துல என்னன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல வெறும் 200 மீட்டர்ல நமக்கு பஸ் ஸ்டாப் இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல மக்களோட பாதுகாப்பை ஃபர்ஸ்ட் என்ஷூர் பண்றோம். இந்த 10 ஏக்கருக்குமே சுத்தி 8 அடிக்கு நம்ம ஃபுல்லா காங்கிரீட் வால்ல நமக்கு காம்பவுண்ட் வால் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். 24/7 நமக்கு 24 மணி நேரமும் சிசிடிவி செக்யூரிட்டி சிஸ்டமும் இதுல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். இங்க 3 வருஷத்துக்கு நம்ம ஆனுவல் மெயின்டெனன்ஸும் நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். சோ ஒரு வாட்ச்மேன் எப்பவுமே நைட் வாட்ச்மேன் ஒருத்தங்க இருப்பாங்க. ரெண்டாவதா மக்களோட அடிப்படை தேவை தான் வந்து வாட்டர் கனெக்ஷன். நமக்கு இண்டிவிஜுவலா ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் கொடுக்க போறோம். இதற்காக 1 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டில நம்ம ஒரு பெரிய வாட்டர் டேங்க் கட்டுறோம். அதுல இருந்து கிராவிட்டி மூலியமா ஒவ்வொரு பிளாட்டுக்கும் நம்ம வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துறோம். மூணாவதா இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கொடுக்கறது இபி கனெக்ஷன். உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் போல் ஃபுல்லாமே இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லா நம்ம எடுத்து ஊனி அது மூலியமா உங்களுக்கு இபியை நம்ம என்ஷூர் பண்றோம். நாலாவதா இந்த ப்ராஜெக்ட்ல நாங்க கொடுக்கறது டிரைனேஜ் ஃபெசிலிட்டி. ஃபுல்லாமே ஆர்சிசில, அதாவது கம்பி கட்டி காங்கிரீட் குவாலிட்டியா போட்டு நம்ம டிரைனேஜ் சிஸ்டம் கொடுத்துறோம். சோ 10 ஏக்கர்ல அந்த எண்டுல இருந்து ஃப்ரண்ட் எண்டு டோட்டலா நம்ம லெவல் கடத்தி ஃபுல் ட்ரைனேஜையும் ஒரு இடத்துல அக்காமடேட் பண்றோம். கோவில்பட்டியில நவம்பர் மாசத்துல நமக்கு 353 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிச்சு. அப்படி இருந்தும் இந்த சைட்ல தண்ணி நிக்கல. ட்ரைனேஜ் சிஸ்டம் கரெக்டா கொடுத்ததுனால தண்ணி அப்படியே வடிஞ்சு போயிருச்சு. இன்னொன்னு காம்பவுண்ட் வால் ஃபுல்லாமே கொடுத்ததுனால பக்கத்து சைட்ல உள்ள தண்ணியை நம்மளால உள்ள வர முடியல. ரைனி சீசனும் உங்களுக்கு ரொம்ப பெட்டரான பிளேஸா இந்த பிளேஸ் இருக்கும். அஞ்சாவதா இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம பண்ண போறது சாலை வசதி. குறுகலான பாதை இனிமே வேலைக்கு ஆகாது. அதனால தான் இந்த ப்ராஜெக்ட்ல மெயின் கனெக்டிங் ரோடு எல்லாமே 33 அடியில கனெக்ட் பண்ணிருக்கோம். பிரான்ச்சஸ் ரோடு 30 ஃபீட்லயும் 23 ஃபீட்லயும் அமைச்சு கொடுத்திருக்கோம். ஆறாவது அந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கொடுக்கிறது full equipped children's park. Full fencing பண்ணி இத மாதிரி கிரில் போட்டு ஃப்ரண்ட் ஆர்ச் போட்டு சில்ட்ரன்ஸ் பார்க்கா தனியா ஒதுக்கி இருக்கோம். ஏழாவது நாங்க பண்ண போறது கவர்மெண்ட் செக்டருக்கு இடம் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கோம். என்ன பர்பஸ்னா ஒரு 1500 சதுரடி டான்ஜெட்கோ நெக்ஸ்ட் லோக்கல் பாடி டெவலப்மெண்ட், அதாவது ரேஷன் கடையோ இல்லாட்டி உள்ளாட்சி பில்டிங் ஏதோ வரதுக்காக இன்னொரு 1500 சதுரடி ஒதுக்கி இருக்கோம். எட்டாவதா இந்த இடம் ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவல் பெற்ற ஒரு சைட்டு. டிடிசிபி நம்பர் 176/2024. இதை நீங்க ஆன்லைன்ல கூட செக் பண்ணிக்கலாம்.
ஒன்பதாவதா மக்களுக்கு நாங்க கொடுக்க போறது பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ். பத்தாவதா எங்களுக்கே சர்ப்ரைசிங்கா இந்த இடத்துல பல விஷயங்களுக்கு வந்து பாசிட்டிவா கிடைச்சிச்சு. வாட்டர் டேங்காக நாங்க தோண்டுறோம். தோண்டும் போது 2 அடி வரை தான் நமக்கு கரிசல் மண் இருக்கு. அதுக்கு மேல சுக்காம்பாறை அடுக்குகள் உருவாயிருது. 4.5 அடிக்கு மேல தோண்டவே முடியல. கெமிக்கல் இன்ஜெக்ஷன் பண்ணி உடச்சுதான் அந்த வந்து பாறை எடுத்தோம். லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர்ல இதுல வீடுகள் கட்டிக்கலாம். பில்லர் ஃபவுண்டேஷன் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. அதனால பில்டிங் காஸ்ட் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். 10 ஏக்கருக்குமே சப்ளை பண்ற மாதிரி ஒரு கிணறு ஒண்ணு இருந்துச்சு. ஒரு வாட்டர் குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செக் பண்ணோம். ஃபர்ஸ்ட் அதோட டிடிஎஸ் வேல்யூ நாங்க செக் பண்ணோம். 241 டிடிஎஸ்லயே சூப்பரா வாட்டர் அவைலபிளா இருந்துச்சு. சோ நமக்கு வீட்டுல இந்த ஸ்டெயினிங் பிரச்சனை வராது. பிபிஎம் அதாவது பிஹெச் வேல்யூ நம்ம செக் பண்ணி பார்த்தோம். இதுவுமே நியூட்ரல் கண்டென்ட்ல இருந்துச்சு. அசிட்டிக்காவும் இல்ல, அல்காலிக் கண்டென்ட் அதாவது அமிலத்தன்மையும் இல்ல, காரத்தன்மையும் இல்ல, நியூட்ரலா 7.5 கண்டென்ட்ல இருந்துச்சு. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கிற இந்த ப்ராஜெக்டோட ப்ரீ புக்கிங் இப்ப போயிட்டு இருக்கு. அடுத்து லான்ச் ஆகும் போது இந்த இடத்தோட விலை மினிமம் ஒரு சென்ட்டுக்கு 50,000ல இருந்து 1 லட்சம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால வாங்குறதுக்கு முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்றவங்களுக்கு அந்த பிரைஸ் ஹைக்கு அந்த பிரைஸோட பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை ப்ரீ புக்கிங்கை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ரேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஃபுல் டீடைல் தேவைப்படுறவங்க நீங்க எங்களுக்கு டைரக்டா கால் பண்ணுங்க.